ஸ்ரீ குருப்யோ நமக. ஐயடிகள் காடவர்கோன் 63 நாயன்மார்களில் ஒருவராக அறியப்படுகிறார். ஐயடிகளுடைய சரித்திரம் சுந்தரமானது. வாழ்க்கையில நடைபெற வேண்டிய அனைத்து பெருமைகளையும் கோர்க்கப்பட்ட சம்பவங்களை கொண்டது. மனதுக்கு இதமானது, வீரம் நிரம்பியது. வீரம் நிரம்பியது ஏனென்றால் பல்லவ மன்னனாக காஞ்சியில பேராட்சி புரிந்தவர்தான் அரசர் காடவர்கோன். காடவர் என்பது பல்லவ மன்னர் குடியை குறிக்கும் சொல். குறையேதும் நேராம நீதி நெறி வழுவாமல் சிறப்புற ஆட்சி செய்த மன்னர் காடவர்கோன். சிறந்த மன்னராக மட்டும் இல்லாம கலைகள் வளர்க்கும் விதத்துல வடமொழி தமிழ்மொழி இலக்கியங்களை போற்றினார். வடமொழி தமிழ்மொழி இலக்கியங்களை அறிந்திருந்தார். Siva வழிபாட்டை கண்ணென கருதி நாடெங்கும் Siva நெறி தழைத்தோங்கும் விதம் ஆலயங்கள் எழுப்பினார். காடவர் என்ற சொல் பல்லவரை குறிக்கும். ஐயடிகள் என்றால் இறைவனாம் Siva உடைய அடியவர் என்று பொருள். ஐயடிகள் பிறந்து ஆட்சி செய்த நூற்றாண்டு பற்றிய தெளிவு இல்லை. இருந்தாலும் கைலாசநாதர் திருக்கோவிலை எழுப்பிய ராஜசிம்ம பல்லவனின் தந்தையான பரமேஸ்வரவர்மன்தான் ஐயடிகள் காடவர்கோனாக அறியப்படுவதாக சில ஆராய்ச்சியாளர்கள் தெளிவுபடுத்துறாங்க. மேலும் சுந்தரருடைய திருத்தொண்டர் தொகையில ராஜசிம்மனின் தந்தையான முதலாம் பரமேஸ்வரவர்மனே ஐயடிகள் காடவர்கோன் என்று நாயன்மார் என்று மறைமுகமாக குறிப்பிடப்படுகிறது. சாளுக்கிய மன்னன் புலிகேசியின் மகனான vikramadithya ஐ பரமேஸ்வரவர்மன் திருச்சி அருகே போரிட்டு வெற்றி கண்டு புறமுதுகிட்டு ஓட செய்ததாக கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு இவருடைய வீரத்தை விளக்குது. அரச பதவி, சுகபோக வாழ்வு, புகழ், வீரம் என சர்வ லட்சணமும் நிரம்பியிருந்தும் அவற்றால அவருடைய ஆன்ம தேடலுக்கு நிறைவு தர முடியல. இறைவனை பாடும் தனியா தாகத்துக்கு அரச கடமையே சுமை என்று உணர்ந்து தமது மகனுக்கு முடிசூட்டி துறவு பூணுகிறார் நாயன்மார். சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து வழிபட்டு ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒரு வெண்பா பாடியிருக்கிறார். அவர் பாடியவைகளில் 24 பாடல்களை கிடைத்துள்ளன. பாடிய வெண்பாக்களின் தொகுப்பு க்ஷேத்திர திருவெண்பா என்ற பெயரில் தொகுக்கப்பட்டு 11ஆம் திருமுறையில சேர்க்கப்பட்டுள்ளது. நாயன்மார் இயற்றிய பாடல்களில் நிலையாமை தத்துவம் மேலோங்கி இருக்கு. ஐயடிகள் காடவருடைய பற்றற்ற துறவு மனப்பான்மைக்கு அது சான்றாக விளங்குது.
ஐயனாம் இறைவனுடைய அடிகள் என்பதே ஐயடிகள் என்ற திருநாமம் உணர்த்துகிறது. நீண்ட ஆயுள் கொண்டு பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரையாக நடந்து ஈசனை சுந்தர தமிழில் போற்றி வெண்பா இசைத்து மேன்மையான சிவத்தொண்டு ஆற்றினார். ஆலய திருப்பணிகளை இறுதி மூச்சுள்ளவரை செய்து வந்தார். நாயன்மாருடைய பக்தியில நெகிழ்ந்த இறைவன் இவருக்கு முக்தியாம் சிவபதம் அருளினார். ஐயடிகளுடைய குரு பூஜை ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்ற சுந்தரரின் வரிகளையே துதிப்பாடி நாமும் போற்றுவோம். இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம்.